நம்ம உடம்புல உள்ள எல்லா செல்லுக்கும் சர்க்கரை தேவை. ஆனால் அதனோட அளவு தான் நமக்கு தெரியல. எல்லா உணவுலையுமே சர்க்கரை இருக்குது. சர்க்கரை அதிகமான உணவுகளும் இருக்குது, சர்க்கரை குறைந்த உணவுகளும் இருக்குது. எந்தெந்த உணவு வகைகளை என்னென்ன சுகர் கண்டென்ட் இருக்குதுன்னு பார்க்கலாம். நீங்களே எந்த உணவை பிக் பண்ணணுங்கிறதையும் நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்களே என்ன நினைக்கிறீங்கன்னா, சார் உடனே உணவு முறையில் நான் மாற்றம் கொண்டு வந்துடுறேன், எத்தனை நாளில் நல்லாகும்னு நீங்கள் கேட்குறீங்க. ரெண்டு விதமாக நான் சொல்லியிருக்கேன். Low glycemic food, high glycemic ஃபுட்டுன்னு சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் டிஃப்ரென்ஷியேட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த ஃபுட் அளவை ஜஸ்ட்டு நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணிங்கன்னா ஒன் இயரில் உங்களோட சுகர் லெவல் பார்த்தீங்கன்னா கம்மியாயிட்டே வரும். ஒரு கப்புள் ஆஃப் இயர்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு அப்புறம்னா உங்களோட சுகர் லெவல் நார்மல் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் மாத்திரை சாப்பிட வேண்டியதில்லை. இதுதாங்க உண்மை. அன்பு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம கொஞ்சம் விவாதிக்கலாங்க. ஏன்னா எல்லாரோட நீங்கள் எல்லாரோட கேள்வி என்னவாக இருக்குன்னாங்க, சார் எனக்கு சுகர் வந்துருச்சு, எனக்கு ஹெச்பிஏஒன்சி கொஞ்சம் அதிகமாக இருக்குது சார், அப்நார்மலாக இருக்குது சார், நான் ஒரு மூணு வருஷமாக டயபெட்டிக்ஸில் இருக்கேன் சார், நான் என்ன உணவு சாப்பிட்ணும், எனக்கு ஒரு ஃபுட் சார்ட் கொடுங்க, நான் என்ன டயட்டில் இருக்கணும், இந்த மாதிரி கேள்விகளை அடிக்கடி கேட்டுகிட்டே இருக்கீங்க. நமக்கு சுகரை பற்றிய ஒரு புரிதல் தன்மை ஃபஸ்ட்டு வேணுங்க. அந்த புரிதல் தன்மை என்ன? ஸோ எந்த மாதிரி உணவு வகைகள் நம்ம எடுக்கலாம்? நான் ஒரு சார்ட் கொடுக்குறேன், நீங்கள் உங்களுக்கு எந்த உணவு பிடிக்குமோ அதை நீங்கள் பிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி எல்லாருக்குமே ஒரு கருத்து என்ன இருக்குன்னாங்க, சுகருக்கு நான் மாத்திரை சாப்பிட்றேன், அதனால் நான் எந்த உணவு வேணால் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி மாத்திரையை சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டே இருக்கிறீங்க. அதே மாதிரி இன்னொன்று நம்ம மனசில் இருக்குது, சுகர் வந்துட்டாலே வாழ்க்கை முழுவதும் மாத்திரை சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படிங்கிறதையும் உங்கள் மனசில் மைண்டில் செட் பண்ணி வச்சுருக்கீங்க. டாக்டர்ஸும் இதை தான் சொல்கிறாங்க, மருத்துவத்துறையும் இதை தான் சொல்லுது, சுகர் வந்தால் நீங்கள் டேப்லெட் கண்டினியூ பண்ணுங்கள் அப்படின்னு தான் சொல்கிறாங்களே ஒழிய இந்த உணவு வகைகளை பற்றிய புரிதல் தன்மை நமக்கு இல்லை. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் கிளியராக நம்ம பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு சுகர், அதாவதுங்க நம்ம உடம்புக்கு உணவு தேவை, நம்ம உயிர் வாழ்கிறதுக்கு உணவு தேவை. எல்லா உணவுலேயுமே சர்க்கரை இருக்குங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொரு செல்லுக்கும், நம்ம உடம்புல உள்ள எல்லா செல்லுக்கும் சர்க்கரை தேவை. ஆனால் அதனோட அளவு தான் நமக்கு தெரியல. எல்லா உணவுலையுமே சர்க்கரை இருக்குது, சர்க்கரை அதிகமான உணவுகளும் இருக்குது, சர்க்கரை குறைந்த உணவுகளும் இருக்குது. இதை வந்து மருத்துவத்துறையில் என்ன சொல்கிறாங்கன்னா, சர்க்கரை அதிகமாக இருக்கிற உணவுகளுக்கு high glycemic index, high glycemic food அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதே சர்க்கரை குறைவாக இருக்கிற உணவுக்கு லோ கிளைசமிக் ஃபுட் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதாவது கிளைசமிக் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லி மருத்துவத்துறை ஒன்று ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதாவது சர்க்கரையினுடைய அளவில் ஒரு ஜீரோலேருந்து நூறு வரைக்கும் கிளைசமிக் இண்டெக்ஸ்ன்னு ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. தமிழில் என்ன சொல்லுவாங்கன்னா இரத்த சர்க்கரை ஏற்ற குறியீடு அப்படின்னா ஜீரோலேருந்து நூறு வரைக்கும் இருக்குங்க. ஐம்பத்தஞ்சுன்னு ஒரு வேல்யூ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஐம்பத்தஞ்சுக்கு கீழே உள்ள உணவுகள் லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் ஃபுட்டு, அதாவது சர்க்கரை அளவு குறைவான உள்ள உணவு வகைகள். ஐம்பத்தஞ்சுக்கு மேலே இருக்கிற உணவு வகைகளுக்கு ஹை கிளைசமிக் ஃபுட் இண்டெக்ஸ் அப்படின்னு வச்சுருக்காங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா சர்க்கரை அளவு அதிகமான உள்ள உணவு. இந்த ரெண்டு டிஃப்ரென்ஸ் நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம இதை சாப்பிட்ணுமா அதை சாப்பிட்ணுமா அப்படின்னு டிசைட் பண்ணிக்கங்க. இந்த வீடியோனுடைய முடிவில் இந்த இண்டெக்ஸ் வேல்யூலாம் தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எதை சாப்பிட்டுட்ருக்கீங்க அப்படிங்கிறதும் நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ எதுக்காக இந்த இண்டெக்ஸ் ஃபுட் முக்கியம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, சர்க்கரை நமக்கு தேவை, ஓகேங்களா? இப்போல்லாம் என்னென்னா, ஒரு உணவு சாப்பிட்ட உடனே ஒரு பத்து நிமிஷத்தில் பதினஞ்சு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா சர்க்கரை அளவு இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறு வரைக்கும் ஏறிடுது. புரியுதுங்களா? காரணம் என்னென்னா அந்த உணவில் அந்த சர்க்கரையினுடைய அளவு அதிகமாக இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், உணவுகள் சாப்பிடுங்க, சர்க்கரை அளவு குறைவான உணவை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா குறைந்த அளவு சர்க்கரை அளவு ஏறும். அப்படியே குறைந்த அளவு டிக்ரீஸ் ஆகிறதுனால நம்ம லைஃப்பை கம்ஃபர்டபுளாக லீட் பண்ணலாம். அதாவதுங்க, ஃபஸ்ட்டு வந்து சுகர்னால் என்ன, சுகர் எதனால் ஏற்படுதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இந்த சுகர் என்ன பண்ணுன்னாங்க, எல்லா பார்ட்டையுமே அஃபெக்ட் பண்ணும். இந்த டிசீஸ் ஒன்ஸ் வந்துச்சுன்னா நம்ம ராஜ உறுப்புகள்னு தெரியும், heart, lungs, liver, spleen, kidney, இந்த பார்ட் ஒவ்வொன்றும் அஃபெக்ட் பண்ணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நமக்கு ஐயை அஃபெக்ட் பண்ணும், பிரெயின் அஃபெக்ட் பண்ணும், பேன்க்ரியாஸ் அஃபெக்ட் பண்ணும், ஸ்கின் அஃபெக்ட் பண்ணும், ஒரு டயர்ட்னஸ் கொடுக்கும். பார்த்திங்கன்னா டைப் ஒன்றுங்கிறாங்க, டைப் டூங்கிறாங்க. ஸோ எல்லா டிசீஸ்க்கும் பேசிக் காரணம் பார்த்திங்கன்னா இந்த சுகர். ஏன் சார் அந்தளவுக்கு இந்த சுகரில் என்ன இருக்குது அப்படின்னீங்கன்னா, இந்த சுகர் ஏன் ஃபஸ்ட்டு டெவலப் ஆகுதுன்னு பாருங்கள். நம்ம உடம்புல ஃபுல்லாக வெசல்ஸ் இருக்குது. வெசல்ஸில் பிளட்டு சர்க்குலேஷன் ஆகிட்டே இருக்கும். நம்ம சாப்பிட்ற உணவுகளில் பார்த்திங்கன்னா அதிகப்படியான சர்க்கரைகள் அதிகப்படியான சர்க்கரைகள் இருக்கும்பொழுது அந்த சர்க்கரையெல்லாம் என்ன பண்ணுதுன்னா அந்த பிளட் வெசலில் போயிட்டு சம் டிஸ்டர்பன்ஸை, சம் அப்ஸ்ட்ரக்ஷனை கொடுக்குதுங்க. இந்த சுகர் தான் கொடுக்குது. அதனால் கொடுக்கறதுனால என்ன ஆகுது, எக்ஸாம்பிள் பிரெயினுக்கு போகிற வெசலில் இந்த அப்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு, அப்ஸ்ட்ரக்ஷன் தான் நாங்கள் ஒரு தடுப்பு மாதிரி ஏதாவது ஒன்று ஏற்பட்டுச்சுன்னா ஸ்ட்ரோக் வந்துடுது. அதே மாதிரி கிட்னிக்கு போகிற வழியில் அந்த குழாயில் இந்த சுகரானது ஒரு அப்ஸ்ட்ரக்ஷனையோ ஒரு டேமேஜை ஏற்படுத்துச்சுன்னா கிட்னி எஃபெக்ட் ஆகிடுது. இந்த மாதிரி ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் இந்த அஃபெக்ட் ஆகிட்டே இருக்குது. ஹார்ட்டுக்கு போகிற வெசலில் இந்த சுகர் போயிட்டு அங்கே டிஸ்டர்பன்ஸை கொடுத்ததுன்னா ஒரு அப்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி ஒன்று ஃபார்ம் ஆகிடுச்சு, அதாவது புண்ணுன்னு சொல்லலாம். நமக்கு தெரிஞ்ச பாஷையில் சொன்னிங்கன்னா இந்த சுகரானது அந்த வழியில் ஒரு புண்ணை க்ரியேட் பண்ணிடுது. அப்போது ஹார்ட் நமக்கு அஃபெக்ட் ஆகுது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பார்ட்டுக்கு போகிற வெசல்லையும் இந்த சுகரானது அதிகமாக இருக்கும் பொழுது, தேவைக்கு அதிகமாக இருக்கும் பொழுது ஒரு அப்ஸ்ட்ரக்ஷனை, ஒரு டிஸ்டர்பன்ஸை, ஒரு புண்ணை அந்த வெசலில் உருவாக்குறதுனால தான் ஒவ்வொரு பார்ட்டாக அடி வாங்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிங்க. எல்லாருமே என்ன நினைக்கிறீங்கன்னா, சரி ஓகே எனக்கு சுகர் வந்துருச்சு, நான் வாழ்க்கை ஃபுல்லாக மாத்திரை சாப்பிட்டுட்டு தான் இருக்கணும்னு சொல்லிட்டு மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு உங்கள் உணவு முறைகளை மாற்றாமல் டெய்லி ரொட்டீனாக என்ன சாப்பிடுவீங்களோ ஹை கிளைசமிக் இண்டெக்ஸ் ஃபுட்டையே நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறதுனால தான் நம்மளால் கண்ட்ரோலுக்கு வர முடியல. அதனால தான் பாருங்கள், நான் மாத்திரை சாப்பிட்டுட்டு இருந்தேன், எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. நான் மாத்திரை சாப்பிட்டுட்டு தான் சார் இருந்தேன், எனக்கு கிட்னி ஃபெயிலியர் வந்துருச்சு. நான் மாத்திரை சாப்பிட்டுட்டு தான் இருந்தேன், எனக்கு பிரெயினில் வந்து அஃபெக்ட் ஆகிடுச்சு. இந்த மாதிரி மாற்றி மாற்றி சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அன்றாடம் நம்ம சாப்பிட்ற உணவு வகைகளை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறதே இல்லை. ஸோ நம்ம ஒரு கன்க்ளூஷன் பார்ட்டுக்கு வந்துட்டோங்க. எந்தெந்த உணவு வகைகளை என்னென்ன சுகர் கண்டென்ட் இருக்குதுன்னு பார்க்கலாம். நீங்களே எந்த உணவை பிக் பண்ணணுங்கிறதையும் நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. ரெண்டு இண்டெக்ஸ் சொல்லியிருக்கேன். அதாவது சர்க்கரை அளவு குறைந்துள்ள குறைவான உள்ள உணவுகள் அப்படின்னு ஒரு டேபிளேஷன் இருக்குது. சர்க்கரை அளவு அதிகமாக உள்ள உணவுகள் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் இருக்குது. ஒவ்வொன்றையும் சொல்கிறேன். நீங்கள் என்ன சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க, எந்த இடத்துல இருக்கீங்கிறத நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹை கிளைசமிக் ஃபுட்டு அப்படின்னா ஐம்பத்தஞ்சுக்கு அதிகமாக உள்ள சர்க்கரை தன்மை அதிகமாக உள்ள உணவுகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வெள்ளை சர்க்கரைங்க. வெள்ளை சர்க்கரையில் எழுபத்தைந்து இருக்குங்க. அந்த கிளைசமிக் இண்டெக்ஸ் எழுபத்தஞ்சு. அப்போது நம்ம டீ, காஃபி, பொங்கல் எல்லாத்துக்குமே நிறைய இன்னைக்கு கேசரி, ஸ்வீட் சாப்பிட்றது எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா இந்த வெள்ளை சர்க்கரைன்ற அளவு அதிகமாகும் பொழுது நீங்கள் சுகருக்கு டேப்லெட்டே சாப்பிட்டாலும் அந்த டிஸ்டர்பன்ஸுங்கிறது நம்ம வெசலில் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. புரியுதுங்களா? அப்போ வெள்ளை சர்க்கரையை அவாய்ட் பண்ணிவிடுங்க. வெள்ளை சர்க்கரையில் எழுபத்தஞ்சு கிளைசமிக் இண்டெக்ஸ். அதே மாதிரி வெள்ளை அரிசி எண்பத்தி ஒன்பது, எயிட்டி நைன் சொல்கிறாங்கல்ல, வெள்ளை அரிசி சேர்த்திக்காதீங்க, கார்போஹைட்ரேட்ஸ் மாவு சத்து அதிகமாக இருக்குங்கிறத காரணம் என்னென்னா சர்க்கரை சத்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் ஜஸ்ட்டு நீங்கள் ஃபுட்டு சாப்பிட்ட உடனே சல்லுன்னு உங்களோட சுகர் லெவல் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறு வரைக்கும் பத்து நிமிஷத்தில் ஏறிடுது. புரியுதுங்களா? அதனால் வெள்ளை அரிசியில் எண்பத்தி ஒன்பது, மைதா எழுபத்தி அஞ்சு. மைதாவாகட்டும் கோதுமை ஆகட்டும் ரவையாகட்டும் எல்லாமே கிளைசமிக் இண்டெக்ஸ் அதிகம்தாங்க. இந்த இடத்துல மைதாங்கும்போது சார் கோதுமை நல்லது தான் சார் அப்படின்னு சொல்கிறீங்க. சிம்பிளாக சொல்லப்போனால் ஏற்கனவே கோதுமை, மைதா, ரவையை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், லிங்க் அனுப்புகிறேன். சிறப்பாக பார்த்துட்டு உங்கள் புரிதல் தன்மைக்கு வாங்க. மைதாக்கு கிளைசமிக் இண்டெக்ஸ் எழுபத்தஞ்சு, ஓகேங்களா? கோதுமை நல்லதுன்னு சொன்னீங்கன்னா அஞ்சு சப்பாத்தி சாப்பிட்டீங்கன்னா that is equal to ரெண்டு மைதாவில் சாப்பிட்ற பரோட்டா. இப்போவே புரிஞ்சுச்சிங்களா? அதனால் கொஞ்சம் கன்சிடர் பண்ணி நீங்கள் சாப்பிடுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா எழுபத்தி ஐந்து. அதே மாதிரி தேன். தேன் வந்து டைரெக்டாக சாப்பிட்டிங்கன்னா தேனுக்கும் பார்த்திங்கன்னா எழுபத்தி ரெண்டு. தேன் மற்ற பொருளோடு சேர்ந்து சாப்பிடும்போது அதனோட கிளைசமிக் இண்டெக்ஸ் கம்மியாகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சிப்ஸு, பேக்கரி ஐட்டம் இதெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா எழுபத்தி எட்டு. கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றீங்களா, சாஃப்ட் ட்ரிங்க்ஸு, சோடா இதுக்கெல்லாம் அறுபத்தி மூணு.
அதேமாதிரி பார்த்திங்கன்னா ப்ரெட்டு, வீட்டு இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா எழுபத்தி மூணு. இப்போ புரியுதுங்களா? நம்ம சாப்பிட்ற அன்றாட உணவு இதை சார்ந்து தான் இருக்குது. அரிசி உணவு ரெண்டு நேரம் சாப்பிட்றோம். வெள்ளை அரிசி இட்லியை நம்ம அதிகமாக சாப்பிட்றோம். நான் வெள்ளை அரிசிக்கு எண்பத்தி ஒன்பது சொல்லியிருக்கேன். கொஞ்சம் உளுந்து கலந்து கலந்துக்கிறதுனால கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் ஹை கிளைசமிக் இண்டெக்ஸில் தான் இட்லியும் வருது, தோசையும் வருது. புரியுதுங்களா? ஸோ நான் சொன்ன இந்த உணவு வகைகள்லாம் பார்த்திங்கன்னா ஹை கிளைசமிக் இண்டெக்ஸ், இதையெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்கள். ஓகேங்களா? அவாய்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. நான் சொல்கிற சுகர் லெவல் பார்த்தீங்கன்னா நீங்களாம் என்ன நினைக்கிறீங்கன்னா, சார் உடனே உணவு முறையில் நான் மாற்றம் கொண்டு வந்துடுறேன், எத்தனை நாளில் நல்லாகும்னு நீங்கள் கேட்குறீங்க. ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு சேஞ்ச் இருக்குது அப்படிங்கிறது உங்கள் உடம்புக்கு தெரியும். அடுத்த த்ரீ மந்த்ஸில் ஓகே நம்ம நல்ல உணவு தான் உண்றோம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் நமக்கு வரும். அடுத்த மூணு மாதத்தில் தான் ஓகே உங்களோட உடம்புல பார்த்தீங்கன்னா டயர்ட்னஸ்ஸு, அந்த ஒர்க் கான்சன்ட்ரேஷன் எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஸோ டோட்டலாக minimum twelve months one year ஆகுங்க. நீங்கள் டேப்லெட் என்னவோ, இயற்கை வைத்தியமோ, ஆங்கில வைத்தியமோ என்னவோ சுகருக்கு நீங்கள் மாத்திரை சாப்பிட்டே வாங்க. நான் சொல்கிற இந்த கிளைசமிக் இண்டெக்ஸ் பார்த்து உங்கள் உணவு முறையை நீங்கள் தேர்ந்தெடுத்து செயல்பட்டால் ஒன் இயர்க்கு அப்புறம் நீங்கள் போய் டெஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இருந்த சுகர் லெவலுக்கு படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸோ உணவு முறைகளை நீங்கள் கொண்டு வர கொண்டு வர ஒரு காலகட்டத்தில் சுகர் லெவல் நார்மலுக்கு வந்துடும். இதுதாங்க உண்மை. ஜஸ்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள். சரி, ஓகே. இப்போ லோ கிளைசமிக் ஃபுட் என்னன்னு பார்க்கலாங்க. இந்த பருப்பு வகைகள், கடலை வகைகள், உளுந்து வகைகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா முப்பத்தி ஐந்து, சுண்டல் வகைகள், கடலை வகைகள்லாம் பார்த்திங்கன்னா இருபது, இந்த பால் தயிருக்கு முப்பது, தேங்காய்க்கு நாற்பது, எல்லா வெஜிடபிள்ஸ் கீரைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா நாற்பதுக்கு கீழே தாங்க இருக்குது. அதே மாதிரி ஃப்ரூட்ஸ் பல வகைகள்னு பார்த்திங்கன்னா ஒரு சில பழங்களை தவிர மற்றது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு நாற்பதுக்கு கீழே தான் இருக்குது. இந்த வெஜிடபிள்ஸ் நான் சொன்னேன் இல்லைங்க, அதில் கேரட்டுக்கு மட்டும்தான் ஒரு ஐம்பது இருக்குது. மற்றபடி மற்ற எல்லா வெஜிடபிள்ஸ்க்குமே பார்த்திங்கன்னா நாற்பது கீழே தான் இருக்குது. அதே போல் நான்வெஜ்ஜு, சிக்கனு, மட்டன் சாப்பிட்றீங்க, சீஸ் சாப்பிட்றீங்க, அதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இருபதுக்கு கீழே தான் இருக்குது. முக்கியமானது ஒன்று நான் சொல்கிறேங்க, ரைஸ், அதாவது ரெட் ரைஸு, ப்ரௌன் ரைஸு, குதிரவாளி, காட்டியானம், கருப்பு கவுளி, இந்த மாதிரி நாட்டு மருந்து கடையில் இருக்குது இல்லைங்க அந்த ரைஸ், அந்த ரைஸ்க்கெல்லாம் பார்த்திங்கன்னா முப்பதுக்கும் கீழே தாங்க இருக்குது. இப்போ புரியுதுங்களா? நான் பல காணொலியில் சொல்லியிருப்பேன், சார் நீங்கள் நாட்டு மருந்து கடைக்கு போங்க, இயற்கை முறையில் இருக்கிற அரிசியை வாங்கி நீங்கள் அதில் தோசை சாப்பிடுங்க, இட்லி சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னேன். காரணம் என்னன்னாங்க, வெள்ளை அரிசிக்கு கிளைசமிக் இண்டெக்ஸ் எண்பத்தி ஒன்பது. என்னதான் நீங்கள் உளுந்து சேர்த்தாலும் ஐம்பத்தஞ்சுக்கு மேலே தான் அந்த சுகர் லெவலை ஹையாக தான் இம்ப்ரூவ் பண்ணணும் நம்ம உடம்புக்கு. நான் என்ன சொல்கிறேன், அந்த வெள்ளை அரிசியில் சாப்பிட்ற அந்த இட்லி தோசையை கட் பண்ணுங்கள். கட் பண்ணிவிட்டு நாட்டு மருந்து கடைக்கு போயிட்டு எல்லாத்துலேயும் ஒரு ஆஃப் ஆஃப் கேஜி வாங்கிட்டு வாங்க. என்ன ஒரு அட்வான்டேஜ்னாங்க, இந்த ரெட் ரைஸ் ஆகட்டும், ப்ரௌன் ரைஸ் ஆகட்டும், குதிரவாளி ரைஸ் ஆகட்டும், மாப்பிள சம்பா ரைஸ் ஆகட்டும், இதிலெல்லாம் இந்த கிளைசமிக் இண்டெக்ஸ் கம்மியாக இருக்கும். அதே மாதிரி ஃபைபர் கண்டென்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் அதில் நாலு தோசை சாப்பிட்றது இதில் ரெண்டு தோசை சாப்பிட்டா போதும். ஏன்னா ஃபைபர் கண்டென்ட் அதிகங்கிறதுனால ஃபுட்டோட கண்டென்ட் நம்ம கம்மியாக தான் சாப்பிடுவோம். இப்போ புரியுதுங்களா? அதனால் சிறப்பாக ஃபஸ்ட்டு நம்ம மாற்ற வேண்டியது ஃபுட்டு, ரைஸ். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த இட்லி தோசைக்கு அடிக்ட் ஆகிட்டோம். காலையில் இட்லி தோசை, நைட்டானாவும் இட்லி தோசை, மதியானம் வெள்ளை அரிசியில் சாப்பாடு. சுகருக்கு மூணு வேளை சாப்பா டேப்லெட்டு. அதுவும் பார்த்திங்கன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா சுகருக்கு ஃபுட்டுக்கு முன்னால் ஒரு டேப்லெட்டு, ஃபுட்டு சாப்பிடும்போது ஒரு டேப்லெட்டு, ஃபுட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு டேப்லெட். ஃபுட்டில் உங்கள் சுகர் லெவல் அப்படியே இருந்துக்கிட்டே இருக்கும். காலம் ஃபுல்லாக நீங்கள் அப்படியே இருந்துக்கிட்டே இருக்க வேண்டியது தான். ஸோ இந்த இண்டெக்ஸ் நான் சொல்லியிருக்கேன். இந்த சர்க்கரையினுடைய அளவு ரெண்டு விதமாக நான் சொல்லியிருக்கேன். Low glycemic food, high glycemic ஃபுட்டுன்னு சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் டிஃப்ரென்ஷியேட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த ஃபுட் அளவை ஜஸ்ட்டு நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணிங்கன்னா ஒன் இயரில் உங்களோட சுகர் லெவல் பார்த்தீங்கன்னா கம்மியாயிட்டே வரும். ஒரு கப்புள் ஆஃப் இயர்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு அப்புறம்னா உங்களோட சுகர் லெவல் நார்மல் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் மாத்திரை சாப்பிட வேண்டியதில்லை. இதுதாங்க உண்மை. ஜஸ்ட் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பாருங்கள். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை என்னோட ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக நம்ம சந்திக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். மிக்க நன்றி, மகிழ்ச்சி.